நாளென செய்யும் வினைதானென செய்யனை நாடி வந்த கோளென செய்யும் கொடுங்கோட்டென செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுக. ஏரிமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈஸ்வரன ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, கொண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமானவருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் வந்த பெருமானே. ஆறில் நடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கனியாய் விதியாய் குருவாய் வாருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செல்வகுமார சுவாமிக்கு, சென்னிமலை முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, வட்டமலை முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, பவளமலை கந்தனுக்கு, கதிர்காமத்துறை வேலனுக்கு, பழனி வீற்றிருக்கும் பால தண்டாயுதபாணிக்கு, ஆறுபடை முருகனுக்கு, அருள் மணக்கும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருக்கழுக்குன்ற முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பச்சைமலை முருகனுக்கு, பவளமலை முருகனுக்கு, கனகாசல குமரனுக்கு, மருதமலை முருகனுக்கு, மயிலத்து முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, திருச்செங்கோடு செங்கோட்டையன் பாவாத்தாள் அர்த்தநார் ஈஸ்வரருக்கு, செல்வகுமார சுவாமிக்கு, செல்வகுமார சுவாமிக்கு, செல்வகுமார சுவாமிக்கு. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.